பாஜக டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதிகளை அறிவித்து மக்களிடையே ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக மகளிரின் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் குடும்ப செலவுகளை குறைக்கவும் பலவகையான திட்டங்களை முன்மொழிந்து உள்ளது. இது ஒரு சமூகமார்க்க அடிப்படையில் மக்களுக்கு நிதி மற்றும் அடிப்படை தேவைகளுக்கான அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. மகளிர் குறிப்பாக கீழ்த்தட்டு வர்க்கத்தில் உள்ள பெண்களின் வாழ்வாதார நிலையை மேம்படுத்த பாஜக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாதம் 2500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பெண்களின் பொருளாதார சுதந்திரத்திற்கும் குடும்பங்களின் நன்மைக்கும் உதவும். பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்குவது அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. குடும்பத் தலைவியர்களுக்கு மேலதிக ஆதாயம். சிறு தொழில் முயற்சிகளில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இவ்வாறு தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே முறை இதனை டெல்லியில் செயல்படுத்துவது பாஜகவின் ஓட்டுச்சாதனமாக பார்க்கப்படுகிறது. தீபாவளி மற்றும் ஹோலிக்கு இலவச சிலிண்டர். பண்டிகை காலங்களில் குடும்ப செலவுகளை குறைப்பதற்கான இலவச சிலிண்டர் திட்டம் பாஜகவின் மற்றொரு முக்கிய வாக்குறுதியாக உள்ளது. சிலிண்டர் மானியம் மற்றும் இலவச திட்டங்கள். பண்டிகை காலங்களில் தீபாவளி மற்றும் ஹோலி இரண்டு இலவச சிலிண்டர் வழங்கப்படும். இதற்குரிய மானியம் 500 ரூபாய் என்றும் அறிவித்துள்ளனர். சமையல் வாயு விலை உயர்வு மக்கள் நெஞ்சத்தில் பெரும் பதட்டத்தை உருவாக்கியுள்ளது. இதனை குறைக்கும் முயற்சியாக இந்த வாக்குறுதி உள்ளது. குறிப்பாக நடுத்தர வர்க்க மக்களின் ஆதரவை பெற இதுவொரு முக்கியமான முயற்சியாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கும் குடும்பங்களுக்கு உதவித்தொகை. பாஜக கருவுற்ற பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் நிதி உதவிகளை வழங்கும் திட்டங்களை தொகுத்துள்ளது. கருவுற்ற பெண்களுக்கு 21,000 ரூபாய். ஒவ்வொரு கர்ப்பத்திலும் 6 ஊட்டச்சத்து தொகுப்புகள் வழங்கப்படும். முதல் குழந்தைக்கு 5000 ரூபாய், இரண்டாவது குழந்தைக்கு 6000 ரூபாய் அளிக்கப்படும். இத்தகைய திட்டங்கள் மகளிரின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவும் ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது. பாஜக தனது வாக்குறுதிகளில் முதியோர்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் ஏற்கனவே வழங்கப்படும் உதவித்தொகைகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. சீனியர் சிட்டிசன்களுக்கு மாதாந்திர பென்ஷன் தொகை 2500 ரூபாய். 70 வயதுக்கு மேலானவர்களுக்கு 3000 ரூபாய். கைம்பெண்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவித்தொகை 3000 ரூபாய். இந்த அறிவிப்புகள் முதியோர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று கருதப்படுகிறது. பாஜக மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான உணவை குறைந்த செலவில் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. ரூபாய் 5க்கு சாப்பாடு. டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் அடல் கேண்டீன் திட்டம் மூலம் மக்கள் தங்கள் தினசரி உணவு செலவுகளை குறைக்கலாம். இந்த திட்டம் சிறு தொழிலாளர்கள், மாணவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்களின் பெருமளவிலான ஆதரவை ஈர்க்கக்கூடியது.
மருத்துவ காப்பீடு பாதுகாப்பான வாழ்க்கைக்கான உறுதிமொழி. டெல்லியில் ஏற்கனவே செயல்படி வரும் மருத்துவ காப்பீடு திட்டத்தை பாஜக மேலும் மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. தற்போதைய காப்பீடு தொகை 5 லட்சம் ரூபாய். பாஜக ஆட்சியில் இதை 10 ரூபாய் லட்சமாக உயர்த்தும். இது அவசர மருத்துவ செலவுகளை சமாளிக்க ஒரு உறுதியான பாதுகாப்பு வடிகட்டாக இருக்கும். ஆம் ஆத்மி ஆட்சியின் ஊழல்களை விசாரிக்க திட்டம். டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியின் போது நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தப்படும். இதில் தவறு செய்தவர்களுக்கு சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக உறுதிபட கூறியுள்ளது. வாக்குறுதிகளின் அரசியல் தாக்கம். இந்த வாக்குறுதிகள் மக்களின் அடிப்படை தேவைகளுக்கான தீர்வுகளை முன்மொழியும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தலுக்குப் பிறகு இவை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையை மக்கள் மனதில் பதிய வைக்க பாஜக பல்வேறு பிரச்சாரங்களை முன்னெடுத்துள்ளது. ஆம் ஆத்மியின் சமூக நலத் திட்டங்களுக்கு நேரடி போட்டி. ஆம் ஆத்மி தனது ஆட்சியில் கல்வி, சுகாதாரம் மற்றும் மின்சாரம் போன்ற துறைகளில் செய்த முன்னேற்றங்களை பாஜக நேரடியாக எதிர்கொள்கிறது. வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த தேவையான நிதி வளத்தை எவ்வாறு கையாளப் போகின்றது என்ற கேள்வி எழுகிறது. மக்களிடையே வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என்ற சந்தேகம் நிலவுகிறது. பாஜகவின் வாக்குறுதிகள் மகளிர் மற்றும் சமூகத்தின் பல்வேறு தரப்பினரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு திட்டமும் மக்களின் வாழ்வாதாரத்தை நேரடியாக உயர்த்துவதாக தெரிகிறது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு இவை நிறைவேற்றப்படுமா என்றது முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த வாக்குறுதிகள் மக்கள் மனதில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளன. ஆனால் தேர்தலின் முடிவுகள் எப்படி வெளிப்படும் என்பதை பொறுத்தே இவை வெற்றி பெறும் என்ற முடிவை சொல்லலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.